எமோ, இந்த வருஷம் வாங்கி தரேன் கம்பலு, எல்லாருக்கும் Happy Pongal.
ஓஹோ, பொங்கல் நகைச்சுவையா? இப்ப நான் ஒண்ணு போடுறேன் பார். என் கையில இருக்கு கல்லு, மாவன எல்லாருக்கும் Happy Pongal.
ஐயோ ஆமாவா? வருது பாரு ஜல்லிக்கட்டு மாடு, மாவன எல்லாரும் ஊரை விட்டு ஓடு.
நீ வாய மூடு. இதெல்லாம் நீ கியூட்டு நினைச்சுன்னு பண்ணுகிறியா?
இல்லம்மா.
சரி, என் கடுகு டப்பால நூறு ரூபாய் காணாம போயிடுச்சு. அது எந்த திருட்டு கோட்டு எத்திச்சுனே தெரியலையே.
மோ, திருடர்களை பத்தி அவளை கேவலமா பேசாத.
ஏண்டா?
நம்ம நல்லா இருக்கணும், நிம்மதியா தூங்கணும்னு நினைக்கிற ஒரே ஆள் அவங்க தான்.
என்ன சொல்ற?
மோ, ஒரு டாக்டர் என்ன எதிர்பார்ப்பாரு? எல்லா நோயாளியா இருக்கணும் தான் எதிர்பார்ப்பாரு. அதே ஒரு வக்கீலு எல்லா பிரச்சனையா இருக்கணும்னு எதிர்பார்ப்பாரு. ஆனா ஒரு திருட மட்டும்தாம்மா நம்ம வசதியாவும் நைட்டு நிம்மதியாவும் தூங்கணும்னு நினைப்பான். அவனை போய் தப்பா நினைக்கிறியம்மா?
அப்ப அந்த திருட்டு கோட்டு வேலை செஞ்சது நீதானா?